டாலருக்கு எதிராக Century போட துடிக்கும் Indian Rupee. இருபத்தேழு பர்சன்டேஜ் மார்க்கெட் பார்ட்டிசிபேஷன் வச்சுட்டு எஃப்ஐக்களும் எஃபிஐக்களும் இந்தியன் மார்க்கெட்டை கண்ட்ரோல் பண்ண முடியுமா? நானூத்தி ஐம்பதுல இருந்து ஐநூறு மில்லியன் டாலர் அளவுக்கான ஐபிஓக்கு ப்ரிப்பேர் ஆகக்கூடிய செப்டோ, டிமெர்ஜருக்கு அப்ரூவல் வாங்கின வேதானந்தா, இந்த செய்திகளோட டிசம்பர் பதினாறாம் தேதி இன்னைக்கு நம்ம மார்க்கெட்டோட க்ளோசிங் அப்டேட்ஸும் கோல்டு சில்வர் அப்டேட் தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். வாங்க ஒண்ணு நான் பார்க்கலாம். நான் உங்கள் FinNext India Satish. நம்ம இந்தியன் ருபி டாலருக்கு அகைன்ஸ்டா நூறு ரூபாய் நோக்கி நெருங்கின மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்கு. ஏன்னா தொண்ணூறு ரூபாயை கிராஸ் பண்ண இந்தியன் ருபி இப்போ டாலருக்கு எதிராக இன்றைக்கு தொண்ணூத்தோரு ரூபாய் வரைக்கும் பிரேக் ஆயிடுச்சு. க்ளோசிங் தொண்ணூறு புள்ளி தொண்ணூத்தொன்னா இருந்தா கூட தொண்ணூத்தி ஒரு ரூபாங்கிறது ரொம்ப சீக்கிரமா வந்துடுச்சு. இன்னும் ஒன்பது ரூபாயை ரீச் பண்ணுச்சுன்னா ஹண்ட்ரடுங்கிற ஒரு மோசமான நிலைமைக்கு வந்துடும். இப்போ இங்க பிரச்சனை என்னன்னா, இந்தியன் ருபி வீக் ஆக ஆக இந்தியால இன்ஃபிளேஷன் ரைஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. நாம இம்போர்ட் பண்ற எல்லா பொருளுக்குமே மானவாரியா டாலர் கொடுக்க வேண்டியிருக்கும். குரூடாயிலா இருந்தாலும் சரி, தங்கமா இருந்தாலும் சரி. இதுல இந்தியன் மார்க்கெட்ல இருந்து எஃப்ஐக்களும் எஃபிக்களும் கண்டினியூவா வித்துட்டு போறாங்க இல்லையா, அதுவும் இந்தியன் ருபியை பிரஷருக்கு கொண்டு போயிடும். ஏற்கனவே இந்தியாவில இந்தியன் மார்க்கெட்ல இருக்கக்கூடிய மொத்த பார்ட்டிசிபேஷன்ல நூறுங்கிற ஒரு அளவு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏறத்தாழ இருபத்தி ஏழு சதவீதம் எஃபிஐக்களுடைய எஃப்ஐக்களுடைய பார்ட்டிசிபேஷன் தான் இருக்கு. ரிமைனிங் இருக்கக்கூடிய கவர்மெண்டா இருக்கலாம், இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர்ஸா இருக்கலாம், ஃபைனான்சியல் இன்ஸ்டிடியூஷனா இருக்கலாம், அதே மாதிரி பிரைவேட் இந்தியன் ப்ரொமோட்டர்ஸா இருக்கலாம், இப்படி நிறைய இருக்காங்கல்ல. இது எல்லாத்தையும் தாண்டி டொமஸ்டிக்ல இருக்கக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட் ஏஎம்சி இவங்கெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருந்தாலும் மார்க்கெட்ல இந்தியன் ருபியோட வீக்னஸை தடுக்க முடியல. மார்க்கெட்டோட ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணிருக்கே தவிர இந்திய ரூபாயோட வீழ்ச்சியை கண்ட்ரோல் பண்ண முடியல. இந்த இடத்துல இருபத்தி ஏழு பர்சன்டேஜ் மார்க்கெட் பார்ட்டிசிபேஷன் வச்சிருக்கக்கூடிய எஃப்ஐக்கள் இந்தியன் மார்க்கெட்டை கண்ட்ரோல் பண்ண முடியுமானா முடியாதுதான். ஆனால் இந்தியன் ருபி இந்த மாதிரி கண்டினியூவா வீக் ஆகிட்டே இருந்துச்சுன்னா அதோட ப்ரெஷர் இங்க இம்போர்ட் பண்ணக்கூடிய எல்லா பொருளையும் எதிரொலிக்க தானே செய்யும். அப்படி எதிரொலிச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்கா டே டு டே லைஃப்ல நம்ம எல்லாரையும் பாதிக்க தானே செய்யும். அதனாலதான் எப்பவுமே ஒவ்வொரு நாட்டோட கவர்மெண்ட், குறிப்பா பாத்தீங்கன்னா இந்திய கவர்மெண்ட் இருக்காங்கல்ல, இவங்களும் ஆர்பிஐயும் ஹெட்ஜிங் மூலமா இதை சரி கட்டுறதுக்காக ட்ரை பண்ணுவாங்க. இருந்தாலும் இன்னும் நினைப்பாடு இல்லை. சோ இந்தியன் ருபி வீக் ஆயிட்டு இருக்குது, நம்ம எல்லாருக்குமே பாதிப்பு இருக்குங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா சுகி எட்டர்னல் வரிசையில zepto ipo வர்றதுக்கான ப்ரிப்பேர் ஆயிட்டாங்க. ஏறத்தாழ நானூத்தி ஐம்பதுல இருந்து ஐநூறு மில்லியன் டாலர் அளவுக்கான ஐபிஓக்காக அவங்களுடைய மார்க்கெட் கேபிடலேஷன் மதிப்பிடப்பட்டிருக்கு. இன்னும் ஐபிஓ டேட் வராட்டா கூட இவங்க செபிக்கிட்ட அவங்களோட ஐபிஓ டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்றதுக்காக ப்ரிப்பேர் ஆயிட்ட மாதிரி தான் தகவல்கள் மார்க்கெட்ல இருக்கு. அடுத்த முக்கியமான செய்தி என்னன்னு பாத்தீங்கன்னா Vedanta demerger அப்டேட் வந்திருக்குங்க. ஏற்கனவே என்சிஎல்டில டிமெர்ஜருக்கான அப்ரூவலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த அப்ரூவலை வாங்கிட்டாங்க. என்சிஎல்டில இருந்து அவங்களுக்கு இந்த அப்ரூவல் கிடைச்சதுனால வேதானந்தா நிறுவனம் பல தனித்தனி நிறுவனங்களா டிமெர்ஜர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ்ல இருந்து ரிலையன்ஸ் ஜியோ ஃபைனான்சியல் சர்வீசஸ் வந்துச்சு இல்லையா, இதே மாதிரி தாங்க வேதானந்தில இருந்து அவங்க பண்ற ஒவ்வொரு பிசினஸையும் தனித்தனியா பிரிக்க போறாங்க. இது இன்வெஸ்டர்ஸ்க்கு ஃபேவரா இருக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. ஃபியூச்சர்ல இவங்களுடைய ட்ரேட் மார்க்கெட் இருக்கு இல்லையா, அந்த வேல்யூஷனை இவங்க ரைஸ் பண்றதுக்கு கூட இது வாய்ப்பா அமையலாம்.